வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி எழுநூறு what B L D C pump தான் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பம்பில் ஃபுல்லாக மண் மாட்டி இம்ப்ளர் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. இப்போது தண்ணி ட்ரைன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண் வரும் போர்வெல்ல. ஒரு நாள் ஃபுல்லாக இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் நேற்று இருந்து. மண் எப்படி இருக்குது பாருங்கள். இம்ப்ளர் ஃபுல்லாகவே தேஞ்சு உள்ளால பிடிச்சிக்கிச்சு. நம்ம வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனில் தான் ஃபுல்லாக இப்போது எல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் வெளியே எடுத்துகிட்டு இருக்கோம். அவ்வளோ ப்ரெஷர் பம்பில் கொடுத்துமே இது மண் வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போது வெயில் காலம்னாலும் போர்வெல்ல ஓட்டுறவங்க தண்ணி மீடியமாக இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது பெஸ்ட்டு. ஏன்னா மோட்டர் கம்ப்ளைண்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி மூணாயிரம் நாலாயிரம் செலவு வைக்கும். இம்ப்ளர் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. போர்வெல்லில் தண்ணி இல்லாமல் ஓடினா கூட முடியல. போரில் தண்ணி இருக்குது, ஆனால் மண் மண்ணாக வரும் இந்த ட்ரை சீசனில். போரில் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகலை, அப்படியே வரும். ஊற்று சைஸ் குறைய குறைய பார்த்தீங்கன்னா மண் நிறையா வர ஆரம்பிச்சிடும். இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதை இம்ப்ளர் ஆல்டர் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு வழியாக பம்புக்குள்ளே இம்ப்ளர்லாம் எடுத்தாச்சு. எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். இம்ப்ளர் ஃபுல்லாக எல்லாம் தூள் தூளாக உடஞ்சிருக்கு. உள்ளே போயிட்டு மண் போனதுனால. நீங்கள் என்ன தான் ஃபில்ட்ரு போட்டிங்கனாலுமே ட்ரை டைமில் உள்ளே போகும். சின்ன சின்னதாக அது அப்படியே சிமெண்ட் மாதிரி தான் இருக்குது. பெரிய கல்லோ மண்ணெல்லாம் போகல. எல்லாம் பாருங்கள், எல்லாம் உடஞ்சிருச்சு இம்ப்ளர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இந்த ஃபுல் செட்டுமே மாற்றி ஆகணும். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருது இந்த ஃபுல் செட்டு. பன்னெண்டு ஸ்டேஜ் பம்ப் இது. நானூறு அடி வேலை செய்யும் அந்த மோட்டாரு. கம்ப்ளீட்டாக இப்போ புதுசாக மாற்ற போகிறோம். மாற்றிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒரு வருஷத்து ஒன்பது மாதம், ஒன்றே முக்கால் வருஷம் ஆகுது. இன்னமுமே வந்து பார்த்திங்கன்னா மண் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணியை குடிக்க முடியாது. சிவப்பு கலரில் தான் வரும் இந்த போரில் தண்ணி. நம்ம வீடியோ போட்டிருப்போம் ஆல்ரெடி, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த போரோட மோட்டார் தான் இது. நாங்கள் போட்ட அன்றைக்கே சொன்னோம், இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிளியர் ஆகிடும் அப்படின்னு. ஆனால் கிளியரே ஆகலை. இன்னமுமே அதே கண்டிஷன் தான் வருது. ஆனால் விவசாயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இம்ப்ளர் மாற்றிட்டு எப்படி உட்காந்து பார்ப்போம். திரும்பவும் இம்ப்ளர் போட்டாலும் இந்த போர் டேஞ்சர் தான். எவ்வளோ வலை கட்டினாலும் அதுக்கு மேலே வலை எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னா தண்ணி சும்மா ரொம்ப கம்மியாக வர ஆரம்பிச்சிடுது. ஓகே, ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இம்ப்ளர் இந்த டேமேஜ் ஆன இம்ப்ளர்லாம் எடுத்துகிட்டு இப்போ புது இம்ப்ளர் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். நாலு வெரைட்டி இம்ப்ளர் இருக்குது. இப்போ இந்த இம்ப்ளர் தான் இதுக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா மிஸ் மேட்ச் ஆகும். இது வந்து பதினோரு ஸ்டேஜ் இம்ப்ளராக வந்து கன்வெர்ட் பண்ணியாச்சு. சென்டரில் வந்து மேலே ஒரு ஆறு இம்ப்ளரும் கீழே ஒரு அஞ்சு இம்ப்ளரும், மிடில் வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டேட்டிங் சாஃப்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஆழம் டெப்த்து சேர்ந்து வேலை செய்யும். இப்போ இந்த இம்ப்ளரு புதுசாக போட்டுட்ருக்கோம். இதனோட காஸ்ட் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன டைப்பு தண்ணி ப்ரெஷர் கம்மியாக வரும், அந்த ஒயிட் கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா வருது ஒரு பீஸு. இது வந்து தண்ணி நல்லாயிருக்கும். இம்ப்ளரும் வந்து நல்லா அந்த ஓப்பன் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அந்த பழைய இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பல்கியாக இருக்கும். இதே கரண்ட்டு மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திக்னஸ் ஹைட் வந்து கேப் ரொம்ப குட்டியாக இருக்கும். அது எந்த அளவுக்கு குட்டியாக இருக்கோ அந்தளவுக்கு ஆழம் சேர்ந்து வேலை செய்யும். இது தண்ணி நல்லாவே வரும் உங்களுக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் டிஸ்சார்ஜ் எதிர்பார்க்கலாம். எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருது. பம்பு ஃபுல்லாகவே இம்ப்ளர் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. சென்ட்ராச்சியில் இம்ப்ளர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாடிக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் அங்கே இருக்குது. மோட்டாருக்குள்ளே கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. மோட்டார் சர்வீஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இம்ப்ளர் ஃபுல் செட் எல்லாமே மாற்றியாச்சு. டெஸ்டிங்காக இப்போது நம்ம ஷாப்போட குட்டையில் போட்டிருக்கோம். ஆறு பேனலில் ஓடுற மோட்டார் நம்ம மூணில் தான் மூணு சீரியல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்றரை டெலிவரி. நல்லாவே ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. காலையில் டைம் எட்டரை மணி இப்போது எட்டரை மணிக்கு தண்ணி இந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்குது. சைட்டில் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபுல் செட்டு இம்ப்ளர் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் ப்ளஸ் சார்ஜஸ் எல்லாமே வந்து மூவாயிரரூவா ஆகிடுச்சு உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றி பண்ணி கொடுக்கறதுக்கு. மோட்டார் இறக்கியாச்சு. இறக்கி தண்ணி எடுத்தாச்சு. ஒன்றரை டெலிவரி. இந்த போர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் வேறு இடத்துக்கு கிராஸ் ஆகி நான் போடும்போது கிராஸ் ஆகலை. ஆனால் இப்போ வேறு ஆளுங்க பாயிண்ட் பார்த்து போட்டதுனால கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஒன்றரை டெலிவரி வந்து ஊற்றிட்டுருக்கு. இம்ப்ளர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாற்றி கொண்டு வந்து போட்டிருக்கோம். தண்ணி ஒரு நூற்றி அறுபது அடியில் இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.